கைஸ், இப்போ வந்து நம்ம எங்கே வந்துருக்கோம்னா பெரிய மலை. இதில் வந்து பார்த்திங்கன்னா ட்ரெக்கிங் போக போகிறோம். நிறைய வந்து இதில் ஃபேமஸ் வந்து பார்த்திங்கன்னா சீத்தாப்பழம்.
ராக்லி, ஏ ராக்லி, ராக்லி சொல்லியா?
எங்கே பார்த்தாலும் சீத்தா மரம் தான் இருக்கும்.
நம்ம கூட யாராவது ஜாயின் பண்ணிக்கலாம், அதெல்லாம் சொல்லியா?
இதில் வந்து பார்த்திங்கன்னா my பங்காளி police coming.
bro ஒரு போஸ்ட் போடு.
Hi my bro Kavi
hi அப்புறம் அவன் நான் தான் வாட்ஸ்அப் பண்ணேன்.
Rockly I am மொத்தம் டோட்டல் 4 மெம்பர் கம்மிங்.
இப்போ நம்ம எதை நோக்கி போறோம்னா,
இந்த கோயிலாண்ட வந்து பார்த்திங்கன்னா நம்ம காய் அறுத்தவங்க நமக்கு வந்து ஃபைன் போட்டுருவாங்க, அபராதம் அப்படின்னு சொல்லி போட்டுட்ருப்பாங்க.
நாங்க திருட்டுத்தனமா இருக்கிறதுனால
நீங்கள் ஆனால் வந்து பழம் வந்து சாப்பிட்லாம்.
வீடியோடா வீடியோடா கம்முறா.
பழம் வந்து நீங்கள் எவ்வளோ நாளும் அறுத்து சாப்பிட்லாம், யாரும் கேட்க மாட்டாங்க. இதில் வந்து எங்கள் தம்பி இது எடுத்துகிட்டு வந்துட்டான், பையன் ஒன்று எடுத்துகிட்டு வந்திருக்கோம்.
அதாவது திருடுறது கூட நாங்க ஒரு பிளான் போட்டு தான் திருடுவோம் அப்படின்னு சொல்லுங்க.
பங்க எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ தான் எல்லாம் அறுத்து செடியெல்லாம் உடஞ்சிருக்குது.
ஒண்ணுமே கண்ணுக்கே மாட்டமானது.
நிறையா நிறைய செடி உடஞ்சிருக்குது.
ஒண்ணுமே காணும்.
மழை இல்லாமல் ஒன்றும் இல்லாமல் செடியெல்லாம் ரொம்ப
நீங்க ஆல்ரெடி நமக்கு மேல ஒரு
ஆல்ரெடி ஒரு கூட்டம் பாஞ்சிட்டு கரண்ட் நிமிஷம் சொல்ற பார்த்தோம்.
வாடி போயிருக்குது. இங்கே ஆல்ரெடி ஒன்று பார்த்தாச்சு.
இந்த பக்கம் நம்ம பாஞ்சிட்டு இருக்கிறாங்க. நம்ம மேலே போகலாம் வாங்க, இப்படி போகலாம்.
இரண்டா இரண்டா பாரு, குரங்கு தாவர மாதிரி தாவர பாரு.
இப்போதான் பாஞ்சிட்டு இருக்கிறாங்க.
ஆ பழமாடா.
ஐயோ மழதான் மழதான்.
ஆ அப்படியே அங்கே ஒன்று இருக்கு பாரு. வா Kavi,
புடி புடி, catch boys, come on.
you wait and see please monkey.
அதான் உடஞ்சிச்சு உடஞ்சிச்சு
குர்ரா பழம் புழுவா
உடஞ்சிச்சுடா.
புடுறா,
எது எது சொல்றேன்? இதையா சொல்றேன்?
அங்கேயே ஸ்ட்ரைட்டாக போடுறா.
இதை நம்ம
இதுவா இதுவா இதுவாயா?
So sad, this is wastage. ஆ காய்
காய்
ஏன் அடுத்தது படம் புழுவாவே இருக்குது. சரி வாங்க மேலே போகலாம்.
இங்கே பார்த்தீங்கன்னா இது வந்து பூச்சி இருக்குது. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மருந்து அடிக்க மாட்டாங்க. அதனால் இதெல்லாம் இயற்கையாக வளருது.
இன்னும் எதிர்பார்த்து
ஆனால் அதிகமாக சாப்பிட்டோம்னா நமக்கு சளி தான் பிடிக்கும். பட் ஆனால் இந்த
சூப் குடிச்சா சரியா போயிடும். அதுவும்
இதை பூச்சில தான் இதை லிப்ஸ்டிக்ல எடுக்கிறாங்க. அதை சொல்லு
இங்கே பாரு.
இங்கே பாருங்கள், திருடிட்டான் பாருங்கள், திருடிட்டான் பாருங்கள்.
கவி. கவி, அது ரெட் கலர் வருது இல்ல?
ஏ அது வந்து இன்னொரு என்னது? You want this one?
I want
Take this.
பையில போடு.
சாப்பிட்டு வண்டர்ஃபுல்னு சொல்லுவா. டெலிஷியஸ்.
delicious.
ஏய் ப்ளீஸ்ரா கோஆப்ரேட்டரா.
என்னடா அக்கில் கையில வச்சுருக்கிறேன்.
இங்கே பாருங்க, மயில் மயில் மயிலை ஒன்று பிடிச்சி இவன் மயில இருக்க ஆகிப்பட்டாங்க பாருங்க.
கம்முனு போலீஸ் பார்த்தா புடிச்சு போயிடும்.
ஜஸ்ட் ஃபார் பண்ணுங்க. இது வந்து கீழே விழுந்துட்டுருந்துச்சு.
ஏய் போலீஸ்
ஸோ அதனால் அது எடுத்து வச்சிருக்கிறான், வேறு ஒன்றும் இல்லை. டேய் எனக்கு கொடுங்கடா.
அப்பாடி என்னோட சோழியை முடிச்சு விட்டுருவானுங்க.
இங்கே தங்குச்சு. அமேசான் கூட மேலே போகலாம்.
என்ன ப்ரோ?
எங்க இருக்காங்க? நம்ம கூட வந்தவங்க தொலைஞ்சு போயிட்டாங்க.
அது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அடர்த்தியாக இருக்குது.
இங்க பாருங்க காய்ஸ், நம்ம கூட வந்தவங்க ஒரு போலீஸ் ஆபீசர் தொலைஞ்சு போயிட்டாங்க. இப்போ நம்ம தேடி போக போறோம். வாங்க, இப்போ நம்ம எங்க நம்ம போறோம்? போலீஸ் ஆபீசர் தேடி, போலீஸ் ஆபீசரை தேடி ப்ரோ.
ரொம்ப அடர்த்தியாக இருக்குது மரமெல்லாம்.
சுத்தி காமி ப்ரோ. நீங்களும் இந்த மாதிரி ட்ரெக்கிங் போனா எங்க கான்டாக்ட் பண்ண வேண்டியது Pulla Poochi YouTube channel owner Sasikumar அவர்களே.
ஏன்னா மினி யோயோவா?
ஆமா, அட்வைசர், ட்ரிப் அட்வைசர் ராக்லி.
போங்க. ஏ வாடா, அங்கே ஒன்று உடஞ்சிங்க வாடா போகலாம் அப்படியே. பார்த்தீங்கன்னா சரி வீட்டில் எல்லாம் பசங்களாக இருக்காங்க. ஸோ அதனால் நாங்களே வந்து ஒரு சின்ன பையிட்டு வந்திருக்கோம் தெரியாமல்.
இது வந்து ஏழை இடத்தவனே பார்க்கணும். வர வரணும்.
வெயிட் அண்ட் சி பங்கு. ஏ வாடாங்க கவி, பையிட்டு நடாங்க.
அநியாயம் பண்றேன்.
நான் தான் டார்சன், நான் தான்
ஒரு வயசான காலத்துல
ஏ வர டே ரெடி
டார்சன்.
நினைக்கிறீங்க.
யாரா?
அது பாரு.
ஏ பழண்டா பழண்டா
போறா.
ம்
ஆகுமா ஆவாதா? தேருமா தேராதா? தேராது.
ப்ரோ எங்கிட்ட?
பார்க்குறத பாருங்க.
எஸ்.
ஐயோ முசுரா முசுரா எப்பா முசுரா பாய்.
This is best.
ஏய் இறங்கி வாடா நேரா அந்த பக்கம் வா.
ஏய் டேய் டேய் டேய்
இப்பொழுது யூடியூப் சேனல் ஓனர் ஏற போறாரு. அப்புறம் அதான் சிப்பாஞ்சின்னு சொல்லுவோம். அங்க பாருங்க, சிப்பாஞ்சிக்கான எல்லா வேலையும் கரெக்டா பண்றாரு எங்க அண்ணன்.
ஒரு சூறாவளி கிளம்பி.
இல்ல இல்லைங்க, இதெல்லாம் இந்த மாதிரி சிப்பாஞ்சிலாம் நீங்க வந்து அரிய வகை ஜூல தான் பார்க்க முடியும். இப்ப பாருங்க,
ஏய் போக்க அங்கோடா அங்கோடா இங்க இது வாடா போக்க.
வாடா போட்டு
இருங்கப்பா, pulla poochi YouTube channel owner இவ்வளவு வித்த காமிக்கிறாரு. அதுக்கா
இல்லை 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 ஏ வா டக்குன்னு.
எப்போ ஏ ஓ ஓ
என்னடா
டேய் என்னடா பண்ற?
பர்சல்றா வாடியா.
என்னையா பாக்குறீங்க? எப்படி ராக்ல வந்து போனா எல்லாமே நடக்கும்.
ஜஸ்ட் மிஸ்ரா தலை மேலே விழுந்துங்க.
என்ன இதான் சூப்பர் ப்ரோ, முடிச்சு விட்டீங்க போங்க. போ போ. இவர் யூடியூப் சேனல் ஓனரா இல்ல இப்ப காட்டுல வாழ்ந்த காட்டு மிருகமே
இருடா
உங்களுக்கு வேணுமா?
கண்டுபிடிக்க முடியாது.
அப்படியே இரு, அப்படியே இப்படி அப்படி இப்படி.
உங்களுக்கு வேணுமா?
ஏய் மூஞ்சி மாதிரி இது. முன்னாடி திருப்பு, இப்படி திருப்பு, கை இப்படி அனுப்பு. ஆ இப்படி தூக்கி, ஆ அப்படி விடிய, அப்படி இரு.
இங்க பாருங்க, உங்களுக்காக ராக்லி, உங்களுக்காக ராக்லி.
சரி.
ஆ
இங்க பாரு,
ப்ரோ, இங்க யூடியூப் சேனல் ஓனர் பண்ணிருக்காரு.
தம்ப்லைனே தான். ஆ
அப்புறம் நம்ம பங்காளி எங்கேயும் பார்த்துருக்கிறாப்புல போலீஸ்காரு. ஸோ எல்லா மெம்பரும் அங்கே தான் போகிறாங்க.
ஆன் பண்ணு.
ஆன் பண்ணியாச்சு, ஆன் பண்ணியாச்சு. இதெல்லாம் வந்து இந்த மழைக்கெல்லாம் வந்து தண்ணி வருது இல்லையா? ஸோ அந்த டைமில் தண்ணி வந்தால் கீழே போயிட்டு போயிட்டு இந்த ஒரு வழி மாதிரி இருக்குது.
அந்த மரத்துல ஓ
ஸோ மேக்ஸிமம் அந்த வழி இருக்கிற இடத்துல வந்து இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை காய்ங்கெல்லாம்.
பாம்பு
இங்க பாருங்க, கரடி மான்.
ஏன்னா ஆட்கள்லாம் போகிறதுனால நிறையா அறுக்குவாங்க.
என்ன அப்பப்போ ஒரு டைனோசர் தான் இருக்கிறோம்.
கொஞ்சம் உள் சைடில் இருக்கும்.
எந்த மரத்துல? எந்த மரத்துலயா? எந்த மரத்துல பாரு.
ஆ அதில்
போலீஸா என்ன அர்த்தம்?
ரெண்டு காயாக அறுத்தேன், மேலே அறுத்தேன்.
எங்க
இதில் ஒன்று இருக்குது பாரு, வச்சுருக்காங்க.
எங்க?
கவிட்டு கொடுத்துருங்க
போட்டேன் பேக்ல. ஏதோ ஒரு டைனோசர் இருக்குமா?
கவி. இதில் ஒரு இந்த மரத்தில் ஒரு காய்க்குது கவி, ஏறு.
இந்த வரேன்.
இந்த மரத்தில் ஏறு.
பா எங்க
நான் இந்த மரத்தில் ஏறிருக்கேன், அங்கே இருக்குது இந்த இடத்துல.
என்ன எங்க என்ன இது இல்ல
அடுத்தது ஒரு சூறாவளி கிளம்பிருச்சு.
தம்பி இங்கே தம்பி
இது ஒரு பிஎஸ்சி குரங்கு, இது ஒரு போலீஸ் குரங்கு.
முன்னாடி பாரு தம்பி, இங்கே வாடா தம்பி.
அது வந்து பார்த்தீங்கன்னா பிசியோதெரப்பி குரங்கு.
ஏய் அது பாரு தம்பி,
அங்கே பாருங்கள், கரெக்டாக பிசியோதெரப்பி என்னென்ன பண்ணணுமோ அத்தனையும் பண்ணுறான்.
தம்பி இந்த பக்கம்டா, லெஃப்ட் சைடில். ஆ அந்த கிளைய ஒன்று இருக்கு பாரு தம்பி, இங்கடா.
இங்க எதுவுமே தெரியல.
நாம ஒரு விவசாய குரங்கு.
இங்க எதுவும் தெரியலண்ணா.
டேய் ஏய் இந்த பக்கம். ஆ அது அந்த கிளைய பாரு தம்பி.
இங்க எதுவும் தெரியல.
சற்று சற்று உற்று நோக்கி பாருங்கள்.
கை பிடிச்சி இந்த பக்கம் ஒரு கிளை இருக்குது பாருடா. டேய் இங்க பாரு நேரா. ஆ அதுல
இங்க எதுவும் காணுமே.
இல்லையா? அதுல அதுல அது உனக்கு தலைக்கு பின்னாடி ஒன்று பாரு,
ஒண்ணுதான் இருக்கா?
ஏன்னா எங்க சொல்லு.
கேட்சே
கரெக்டாக போடு.
No catch it,
ஏன்னா இங்க எங்க பார்த்து சொல்லு.
உனக்கு தலைக்கு பின்னாடி ஒன்று பாரு
you wait and see.
Ah catch பிடிங்க வாங்க.
தம்பி.
ஏங்க யூடியூப் சேனல் ஓனரு, நீ
அதா நல்லா ஆட்டி பழம் தான் பிடிச்சிக்கலாம்.
So பழம் வந்து இதெல்லாம் வந்து பூச்சி இல்லாமல் இருக்குது.
YouTube channel owner எங்க இருக்கீங்க?
ஒரு சில இதெல்லாம் பூச்சி இருக்குது,
ஆ ரொம்ப நடிக்குது வாசனை.
ஆமாம்
இதெல்லாம் பூச்சி இல்லை.
என்னங்க
இறங்கி இறங்கி
இது வாசனை வந்து பயங்கரமாக இருக்குது. எங்கள் தம்பி இப்போ ஆட்டினா இங்கே பாருங்கள், கீழே
என்னங்க
தம்பி, இறங்கி இறங்கி அப்படி பாக்கெட்டில் போட்டு இறங்கி வா.
விழுந்துச்சு பழம், வேஸ்டேஜ் ஆகிடுச்சு.
பாக்கெட் இல்ல
இந்த வரலாறு
என்ன பாங்க,
அது இன்னும் 2 நாளில் பழுத்துரும்.
உங்களை சொல்லுங்க பாங்க, இன்னும் எத்தனை நாள் பழுத்துறோம்?
இன்னும் 2 நாளில் பழுத்துரும்.
இதெல்லாம் வந்து பூச்சி இருக்குதா?
இல்லை இல்லை நல்லா
நல்லா இருக்குது. ஆட்டமாக கீழே விழுந்துச்சா?
ம்
கவி.
ஸோ கேட்ச் பிடிக்கிறாப்புல.
ஏய் ஏய்
ஐயோ, ஸோ மிஸ்ஸிங்.
ஆ
ஹியூமன் ஸ்கல் படிக்கணும் தானே?
ஆ ரைட்டு.
ஆமாமா ஹியூமன் ஸ்கல்
இந்த எடுத்துக்கோ.
வாவ் வாவ், இங்கே பாருங்க, இங்கே பாருங்க.
அது.
இது வந்து என்ன ஒரு பா சாமி,
டைனோசர் மட்டியா?
இது என்ன இப்படி இருக்குது?
ஏய் ஏய் அது என்னடா? ஏய் ஹியூமன் ஸ்கல் இல்லடா.
குரங்குது.
I don't know.
ஏய்
ஏய் குரங்குதுடா.
குரங்குதா? ஆ, இவர்
ம் இறங்கி இறங்கி தம்பி, இறங்கி வாடா.
டைம் பாஸ் இருங்க.
கண்டுபிடிச்சிட்டாரு. ஏன்னா நம்ம ஒரு காலத்தில் நம்ம எல்லாருமே குரங்கா தான் இருந்தோம். ஸோ அதனால் அதை வச்சு இவர் கண்டுபிடிச்சிட்டாரு.
டேய் வாடா தம்பி, இறங்கி வாடா சீக்கிரம்.
இவர் ஏன்னா பிஎஸ்சி பண்ணிட்டு இருக்காரு இல்லையா? அடுத்த டாக்டர் இருக்கிறார் பாரு, பிசியோதெரப்பி. அவருக்கு கூட அவர் என்ன சொல்கிறான்னு பார்ப்போம், இதோட இது என்னன்னு பார்ப்போம்.
தம்பி இறங்கி வாடா குயிக்கா.
ஸோ நம்ம இதை வச்சுட்டு போகிறோம். நமக்கு உங்களுக்கு யாருன்னா தேவைப்பட்டால் கண்டிப்பாக நம்ம இந்த பெரிய மலையில் இந்த ஒரு லொக்கேஷனை ஷேர் பண்ணுறோம்.
இதை வச்சு பிஹெச் பண்ணி பண்ணுவாங்க.
நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. நம்மளால் அமௌண்ட்டெல்லாம் வைக்க முடியாது மற்ற யூடியூப் சேனல் மாதிரி. நமக்கு தெரிஞ்சது ஆ அந்த அளவுக்கு நாங்கள் வளரல.
அந்த அளவுக்கு வளரல நாங்கள், அந்த அளவுக்கு வளரல.
நீங்க சப்போர்ட் பண்ணீங்கன்னா வரலாம்.
நீங்கள் எல்லாருமே சப்போர்ட் பண்ணினா கண்டிப்பாக வளரலாம். ஒரு அரிய வாய்ப்பு.
ஒரு 1 மில்லியன் வச்சு நாங்க ஒரு பார்ட்டி வைக்கிறோம்.
நீ மேலே இறங்கி வா.
தம்பி பத்திரமாடா.
வந்துட்டேன்.
ஸோ கொஞ்சம்
அப்பா என்ன பார்த்துட்டு போங்க.
எல்லாம் ரொம்ப மழை இல்லாமல் ரொம்ப வாடி போயிருக்குது காயெல்லாம்.
ஹாய் காய்ஸ்,
ஒரு சூறாவளி கிளம்பியதே.
நீ மஜாவா இருக்கா? இல்ல ஆன்ல இருக்குதா?
ஆமாம்,
இங்க பாத்தீங்கன்னா காய்ஸ், இங்க பாருங்க, தெரியுதுங்களா?
ரெண்டு மணி
இங்க பாருங்க, எங்க ஆள் பாத்தீங்களா? அதாவது யூடியூப் சேனல் ஓனர் பாருங்க என்ன பண்றாருன்னு.
பாருங்க, ஒன்று பிச்சாச்சு.
இங்க பாருங்க,
So I feel of love. இங்கே பாருங்கள், அவ்வளோ அருமையாக இருக்குது.
கேமராமேன் கொடுத்து சாப்பிட்டா நல்லா இருக்குங்க.
கேமராமேன் வந்து கொஞ்சம் கடை கேட்குறாப்புல, நம்ம கேமராமேன் கொடுத்துருவோம். ஸோ நல்லா இருக்குது பாருங்க. எந்த ஒரு இதெல்லாம் மருந்து அடிக்காத ஒரு இயற்கை வர
நோ ஆர்டிஃபிஷியல் ப்ரோ, ஒரு ஆர்டிஃபிஷியல் இல்லை, ஒன்லி நேச்சுரல். அதான் நேச்சுரலோட ஒட்டி வாழ பழகுங்க. பாருங்க.
ஏய் பங்கு மேலே ஏறலாம்டா, மேலே போலாம்டா, இங்கே ஒன்றும் இல்லைடா. இன்னும் மேலே ஏறு.
ரொம்ப இருண்டு போன மாதிரி இருக்குதுங்க.
அதுதான் நேரத்துலேயே வரணும். வெயில் வச்சா தான் காற்று எப்படின்னு தெரியும்.
அப்படி பளிச்சுன்னு வெயில் அடிச்சு பார்த்தோன்னே.
பாப்போங்க, முன்னா போகலாம். வாடகை எடுத்து
ஸோ இவர் தான் ஒரு வழிகாட்டி. பேரன்பு படத்தில் வந்து ஜெயம் ரவி போகிற மாதிரி நம்ம ஆள். பங்கு ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க, தடுத்த வழியாக போனால் கண்டிப்பாக இருக்காது, கொஞ்சம் உள்ளே என்ன போனால் தான் இருக்கும்.
ட்ரிப் அட்வைசர் யாரு?
You come trip advisor you.
நானா?
Yes,
okay, அங்கே பதிவு பண்ண ட்ரிப் அட்வைசர் யாருன்னு?
உங்களுக்கு ட்ரிப் அட்வைசராக வந்து போஸ்டிங் போடுறோம்.
கவி எடிட்டரா?
நீ வந்து இவர் வந்து சீத்தாப்பழம் எங்கே கண்டுபிடிக்கிற
எடிக்கி கவி எடிக்கி.
டிடெக்டிவா
வேலையை வந்து உனக்கு வந்து போஸ்டிங் போடுறோம்.
ஏ கவி எடிக்கி, கவி இடுக்கி.
உனக்கு வந்து பேக்கை தூக்குற வேலை உனக்கு வந்து போஸ்டிங் பண்ணுறோம்.
ட்ரிப் அட்வைசர், ஏய் ட்ரிப் அட்வைசரா போய்
My where is பங்கு போலீஸ். யோ பழம் வந்து அறுக்கிற இடத்த வந்து கண்டுபிடிக்க அறுக்கணும் மேலே ஏறி.
ட்ரிப் அட்வைசரே கடைசியில பேக் தூக்கி வச்சிட்டீங்கல்ல?
பங்கு அங்கே இருக்கு பாருங்க, பங்கு அதில் இருக்கு பாருங்க. ஏ அந்த அதில் பாருங்க பங்கு, அந்த ரெண்டு கிளாய் பஞ்சுக்குதுல அதில் பாருங்க, அந்த பக்கம் அந்த பக்கம்.
இதுலையா
ஹாய் காய்ஸ், ட்ரிப் அட்வைசரே பேக் தூக்கி வச்சிட்டாங்க பாருங்க. இதெல்லாம் என்னங்கம்மா?
ஸோ ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோ தான். நிறைய பேர் வந்து பெரிய மலையெல்லாம் இன்ஸ்டாகிராமில் போட்டிருக்காங்க, உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். ஆனால் இந்த மாதிரி அது வந்து கோயிலுக்கு வருவாங்க போயிடுவாங்க. பட் ஆனால் உள்ளே வந்து இந்த மாதிரி ஒரு சீத்தாப்பழம் இருக்கிறது இந்த மாதிரிலாம் யாரும் போட்டிருக்க மாட்டாங்க. ரொம்ப ஃபேமஸ்ஸு. பட் ஆனால் கோயிலுக்கு வரவங்க கொஞ்சம் சேஃபாக வந்து போகணும்.
சீதாப்பழம்
ஏன்னா பழம் வந்து அறுத்தீங்கன்னா யாரும் கேட்க மாட்டாங்க.
சீதாப்பழம் இங்கிலீஷ்னா அது ஆப்பிள் போட்டு, அது ஆப்பிள் தான் வரும் நினைக்கிறேன்.
காய்க்கு அறுத்தாங்கன்னா ஃபைன் போட்டுருவாங்க.
ஆ, கஸ்டர்ட் ஆப்பிள்.
அப்படின்னா மஸ்டர்ட் ஆ அதான்.
இங்க பாருங்க காய்ஸ், சீதாப்பழம்லாம் பாதி பேருக்கு தெரியாது, கஸ்டர்ட் ஆப்பிள்லாம் சொல்லு ப்ரோ, அதெல்லாம் சொல்லு ப்ரோ.
பட் சீத்தாப்பழம்லாம் தெரியாதா?
நிறைய பேர் இங்கிலீஷ்ல பார்க்கறது தெரியாதுல்ல, அதாவது கஸ்டர்ட் ஆப்பிள்னு சொல்லுங்க.
ஓகே ஓகே. ஏய் அங்கே இருக்கு பாரு கவி. ஆ வர வர.
மேலே வரையா?
ஏய் அங்கே இருக்கு பாரா. ரெடி. நான் அங்கே ஒன்று இருக்கு பாரு,
ட்ரிப் அட்வைசர்னா பேக் தூக்குற பாட்டு கொடுத்துட்டீங்களா?
ஒன்று அங்கே இருக்கு பாரா.
அப்போ எதுக்கு டிடெக்ட் பண்ண சொல்றீங்க?
சரி, you please change posting.
அவ்வளோ தூரம் என்னால் ஜம்ப் பண்ண முடியாது ப்ரோ.
இவர் இங்கே ஏற்றாப்புல. ரமேஷ் வரணுமா?
I'm not a monkey.
ஏய் ரமேஷ் போடா, ரமேஷ் போடா, ஏய் ரமேஷ் போடா, இங்கே வச்சுட்டு போ.
நான் வந்துட்டேன், பேக்கை தூக்கிட்டு வரேன் இருங்க. ட்ரிப் அட்வைசர்
You wait போடு.
ப்ரோ போடா போடா.
ம் wait wait wait. Okay okay.
நான் ஒன்றும் இருக்கு.
ஏன்னா நம்ம வந்து இதில் வந்து பக்கம் தான், நம்ம வேலம்பட்டியிலேருந்து கொஞ்சம் தொலைவு தான் இருக்குது. ஸோ நம்ம ஒரு 2 கிலோமீட்டர் வேலம்பட்டிக்கும் இந்த கோயிலுக்கும் நமக்கு ஒரு 2 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தான் நம்ம இருக்கிறோம். Oh my god, one missing. போயிடுச்சு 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 போயிடுச்சு. ஆனால் நாங்கள் அப்பயே விட மாட்டோம், எடுத்துகிட்டு வந்துடுவோம். ஏன்னா வந்து அவர் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு அறுத்துருக்காரு. இங்கே பாருங்கள், ரொம்ப ஒரு 900 அடி ஹைட்டில் போய் அறுத்துக்கிறாரு தலைவர். அப்புறம் அவர் கார் துப்புறதுக்கு முன்னாடி நாம் போயிட்டு எடுத்துகிட்டு வந்துடணும்.
எல்லா வீடியோ அப்படியே அப்லோட் பண்ணாத ப்ரோ.
பாருங்க.
எடிட் பண்ணுடா, அது அப்லோட் பண்ணுமே எவ்வளோக்கு இது
ஏ அப்படியே அப்லோடிங் தான் நான் ஒன்லி.
எல்லாம் அப்படியே அப்லோடா?
ஆமாம்,
ப்ரோ
எடிட்லாம் இல்லையா?
நோ.
எல்லாமே அப்லோட் பண்ணாதியா ப்ரோ,
கட் பண்ணி கட் பண்ணி தேவையான மட்டும்.
ம்
எல்லாமே அப்லோட் பண்ணாத.
சில மணி நேரம் கழித்து.
இதுவா?
இதில் வந்து பார்த்தீங்கன்னா அறுத்துன்னு போய் எல்லாம் ஒருத்தர் வந்து எடுத்துகிட்டு போவாங்க ஆட்கள். எடுத்துகிட்டு போயிட்டு இன்றைக்கி வந்து அறுத்து ஒருத்தர் ஸ்டோர் பண்ணுறாங்க. அப்புறமா வந்து நாளைக்கு பில் கொடுத்துருவாங்க. கேஜிக்கு வந்து நாங்கள் அப்போல்லாம் வந்து அறுக்குவோம், நாங்களாம் வருவோம். எங்களுக்கு வந்து 5 ரூபா 6 ரூபா அப்படின்னு கேஜிக்கு போட்டு கொடுப்பாங்க. இப்போ எவ்வளோன்னு தெரில. ஏன்னா இப்போ கொஞ்சம் ஆள் பற்றாக்குறை இருக்கிறதுனால கொஞ்சம் அதிகமாக கூட இருக்கலாம். நல்லா வந்து காய் வந்து தரமான காயாக இருக்கணும் இந்த மாதிரி.
அதே மரத்தமாக
ஏன்னா வேஸ்டேஜ் காய் அறுத்து வேஸ்ட் பண்ணக்கூடாது இல்லையா? ஸோ அதனால் எப்போவுமே இந்த மாதிரி
பயப்படாத ஒன்றும்
ஒரு நல்ல குவாலிட்டியான காயாக தான் இருப்பாங்க பார்த்துட்டு. நான் தரத்துக்கு வராமல் இருக்கிறது அறுத்தாலே வேஸ்ட் அது.
ஐயோ காய் காய் காய்
பழமா அது ஆ போடு.
உங்ககிட்ட ஏதாவது இருக்கா?
அப்படியே முன்னாடி பாரு, சுத்தமாக பாரு.
என்ன பண்ணுங்க
சூப்பர் நைஸ். யார் அறுத்தது?
நான் தான் நானே.
கவி?
நல்லா அறுத்துருக்கேன் கவி.
ஓகே, கவிக்கு ஒரு நன்றி சொல்லுங்க.
ஓகே,
ப்ரோ.
எங்கள் மரத்தில் ஏறி இருக்கான், அவனை பாராட்டுங்க. பிசியோதெரபிஸ்ட்.
அவனுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். ஏன்னா பிசியோதெரப்பி டாக்டர் வந்து அவ்வளோ ஏறி வந்து அவ்வளோ ஹைட்டில் ஒரு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 3000 அடி வந்து உயரத்தில் வந்து அவர் மேலே போய் தொங்கிட்டு இருக்காரு.
அங்கே பாரு, அந்த மரம், அந்த மண்ணு ஒன்று மேலே மேலே அது அங்கே மேலே பாரு.
பங்கு பங்கு நிறையா இருக்குது பங்கு.
ஹாய் காய்ஸ், இங்க பாருங்க,
அதுதான் போடுறேன்.
இங்கே பாருங்க.
அதுதான் அது நிறைய இருக்குது, அதான் அறுத்து நிறைய இருக்கும்.
ஆ ஆ
நான் இங்கே செட்டில் ஆயிட்டேன்.
ஓகே, இந்த வீடியோ இப்போ முடிச்சுக்கலாமா? பாருங்கள், பய பிள்ளைக்கு சீத்தாக்கா அறுத்து அறுத்து இங்கே பாருங்கள், வேர்வை தண்ணி ஒழுகுது.
என்ன வீடியோ எடி என்ன ஏன்னா ஓய் ப்ரோ,
ஆ
பொண்ணுங்களாம் பார்ப்பாங்களா
நீ வீடியோ ஷூட் பண்ண, அது சென்டர் மட்டும் கிளிப் கட் பண்ணிக்கலாம்.
இந்த வீடியோ? பொண்ணுங்களாம்
ஏ இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, போலீஸுக்கு இங்கே பாருங்க, இங்கேயே கையாலே வச்சுக்கிறான்.
வா
ஆனால் அறுக்கல பாருங்க, இங்கே பாருங்க, கை அங்கே தான் வச்சிருந்தான், பட் அறுக்கவே இல்லை.
எங்க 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 பொறுமையா
ஸோ இங்கே பாருங்க, பாருங்க, அப்படியே வேர்வை. ஐயோ இங்கே பாருங்க,
தம்பி ஒன்று ஒன்று போடு.
குட் கேட்ச்.
ட்ரைனிங்கில் சொல்லி கொடுத்துருப்பாங்கல்ல.
இதுக்கெல்லாம் எதுக்கு ட்ரைனிங் எடுக்கணும்?
ஆல்ரெடி மால் கம்பி ஏறிட்டு இருக்காரு.
பணமா தம்பி?
காய் காய்
ஆ பொறுமையாக இரு. ஆ ஒன்றும் அவசரப்படாத.
இந்த மைன வேற தோல்ல தெரியும் தெரியும்
சேஃப்டியாரு
ஆ
மைனா.
அவர் கிருஷ்ண மாதிரி பாருங்க, அந்த இடத்துல இருக்கு பாருங்களேன்.
அதான் அவன் இந்த மரத்துலேருந்து அட்டாக் பண்ணிடணும்.
Folks, where is ராதா?
ராதாவா கண்டுபிடி.
ஆ
ஸோ இந்த வீடியோவை இத்தனை முடிச்சுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சா உங்களுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
அவ்வளோதானே, ஒண்ணு எங்குது
உங்களுக்கு சீத்தாப்பழம் வேணும், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நம்ம velampatti பக்கம் இருக்கிற பெரியமலைக்கு
கான்டாக்ட் பண்ணு.
அட்ரஸை
வந்துடுங்க.
யாய் யாய் யாய்
கமெண்ட்ல போடுங்க.
ஏய்
சரி கத்தா, லாஸ்ட்டாக ஒரு முறை நம்ம வந்து அறுக்கல அறுக்கலன்னு சொல்லி நம்மளை கமெண்ட் பண்ணிட்டு இருந்தாங்க.
நீ எங்க வர?
ஸோ நாமளும் வந்து இந்த வீடியோவில் வந்து அறுக்கிற மாதிரி வீடியோ போடுவோம்.
கவி இதை எடுக்கவே, இதை எடுத்துட்டியா?
இங்கே பாருங்க, பயப்புல அறுத்து தலைமையில போட்டான்.
டேய் டேய் தம்பி எங்கிட்டு விட்றா?
ஆ அது சும்மா fun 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 jokes of your part bro.
இங்கே பாருங்க.
அது ஐயோ நான் கபடி விளையாட கூட.
அப்புறம் நம்ம ஏரியாவில் இருக்கிற பெருசு சிறுசெல்லாம் 1 கோடி இப்போ யூடியூப்ல சம்பாரிச்சது. 1 கோடி
டேய் தம்பி ஒன்றுக்கு பாரா. டேய்.
போனே வாங்கிட்டாங்க, 1 கோடின்னுவாங்க.